நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய டிஆர்பி வெளியிட்ட ஒரு பத்திரிகை செய்தி வந்து பார்த்தரலாம். நமக்கு வந்து இந்த TET paper 1 paper 2க்கான notification வந்தது. எக்ஸாம் டேட்டும் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 1 மற்றும் 2 வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 வந்து பார்த்திங்கன்னா அந்த டென்டேட்டிவ் டேட் வந்து சொல்லியிருந்தாங்க. நவம்பர் 1 வந்து TET paper 1-ம் 2ஆம் தேதி வந்து TET paper 2 இரண்டும் நடைபெறும் அப்படிங்கிறத வந்து தெரிவித்திருந்தாங்க. தற்போது நிர்வாக காரணங்களால், ஓகேங்களா, ஸோ தமிழ்நாடு அரசு ஆசிரியர் தகுதி தேர்வு 15/11/2025 அன்று வந்து தாள் 1 பேப்பர் 1 வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 15ஆம் தேதியும் பேப்பர் 2 வந்து 16ஆம் தேதி நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் டேட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நவம்பர் 1 2 அப்படிங்கிறத வந்து 15 16, 15ஆம் தேதி வந்து நமக்கு TET paper 1-ம் 16ஆம் தேதி TET paper 2-வும் நடைபெறும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை TET exam எழுதுகிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.